திருச்சிற்றம்பலம். தலம் திருமுதுகுன்றம், விருத்தாசலம். மெய்த்தாறு சுவையும் ஏழிசையும் எண் குணங்களும் விரும்பு நால் வேதத்தாலும் அறிவொண்ணா நடை தெளிய பளிங்கே போல் அறிவை பாகம் ஒத்தாறு சமயங்கட் கொருதலைவன் கருது மூருலவு தெண்ணீர் முத்தாறு வெதிர் உதிர நித்திலம் வாரிக் கொழிக்கும் முதுகுன்றமே. வேரிமிகு குழலியொடு வேடுவனாய் வெங்கானில் விசயன் மேடு போரின்மிகு பொறை அளந்து பாசுபதம் புரிந்தளித்த புராணர் கோயில் காரின்மலி கடிபொழில்கள் கனிகள் பல மலர் உதிர்த்து கயமுயங்கி மூரி வலம் கிளர்கின்ற திருமுன்றில் புகுந்துலவு முதுகுன்றமே. தக்கனது பெருவேள்வி சந்திரன் இந்திரன் எச்சன் அருக்கன் அங்கி மிக்க விதாதாவினொடும் விதிவழியே தண்டித்த விமலர் கோயில் கொக்கினிய கொழும்பருக்கை கதலி கமுகு உயர்தொங்கின குவைகொள் சோலை முக்கனியின் சாறொழுகிச் சேறுளரா நீள்வயல் சூழ் முதுகுன்றமே. வெம்மைமிக புறவாணர் மிகைசெய்ய விறலழிந்து விண்ணுளோர்கள் செம்மலரோன் இந்திரன்மால் சென்றிரப்ப தேவர்களே தேரதாக மைமருவு மேருவினும் மாசுணனான் அரியெரி கால்வாலி யாக மும்மதிலும் நொடியளவிற் பொடிசெய்த முதல்வனிடம் முதுகுன்றமே. இழைமேவு கலையல்குல் ஏந்திழையான் ஒருபாலாய் ஒருபால் அல்காது உழைமேவும் உரியுடுத்த ஒருவனிருப் பிடமென்பர் உம்பரோங்கு கழைமேவு மடமந்தி மழைகண்டு மகவினொடும் புகவொண் கல்லின் முழைமேவு மால்யானை இரைதேரும் வளர்சாரல் முதுகுன்றமே. நகையார்வெண் தலைமாலை முடிக்கணிந்த நாதனிட நன்முத்தாறு வகையாறும் வரைபண்டம் கொண்டிரண்டு கரையருகும் அரிய மோதி தகையாறும் வரமிடறி சாலிகழ நீர்க்குவளை சாயப் பாய்ந்து முகையார்செந் தாமரைகள் முகமலர வயல்தழுவு முதுகுன்றமே. அறங்கிளறு நால்வேதம் ஆலின்கீழ் இருந்தருளி அமரர் வேண்ட நிறங்கிலர் செந்தா மரையோன் சிரமைந்தின் ஒன்றறுத்த நிமலர் கோயில் திறங்கொள்ம ணித்தரளங்கள் வரத்திரண்டங்கு எழிற்குறவர் சிறுமிமார்கள் முறங்கலினார் கொழித்து மணி செலவிலக்கி முத்துளை பெய் முதுகுன்றமே. கதிரொளிய நெடுமுடிபத் துடைய கடல் இலங்கையர்கோன் கண்ணும் வாயும் பிதிரொளிய கனல் பிறங்கப் பெருங்கயிலை மலையை நிலைபெயர்த்த ஞான்று மதிளலகைக்கு இறைமுரல மலரடி யொன்று ஊன்றி மறைபாட ஆங்கே முதிரொளிய சுடர்நெடுவாள் முன்னீந்தான் வாய்ந்தபதி முதுகுன்றமே. பூவார்பொன் தவிசின்மிசை யிருந்தவனும் பூந்துழாய புனைந்த மாலும் ஓவாது கழுகேன்மாய் உயர்ந்தழுந்த உரன்நாடி உண்மை காணா தேவாரும் திருவுருவன் சேருமலை செழுநிலத்தை மூட வந்த மூவாத முழுங்கொளிநீர் கீழ்தாழ மேலுயர்ந்த முதுகுன்றமே. மேனியீர் சீவரத்தாரும் விரிதரு தட்டுடையாரும் விரவலாகா ஊனிகளாய் உள்ளார் சொற்கொள்ளாதும் உள்ளுணர்ந்தங்கு உய்மின் தொண்டீர் ஞானிகளாய் உள்ளார்கள் நான்மறையை முழுதுணர்ந்து ஐம்புலன்கள் செற்று மோனிகளாய் முனிச்செல்வர் தனித்திருந்து தவம்புரி முதுகுன்றமே. முழங்கொளிநீர் முத்தார வலம்செய்ய முதுகுன்றத் திறையை மூவாப் பழங்கிழமை 12 பேர் படைத்துடைய கழுமலமே பதியாக் கொண்டு தழங்கெறி மூன்றோம்புதொழில் தமிழ்ஞான சம்பந்தன் சமைத்த பாடல் வழங்குமிசை கூடும்வகை பாடுமவர் நீடுலகம் நால்வர் தாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெரிய நாயகி அம்மை உடனமர் அருள்மிகு பழமலைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.